Thiruparankundram தீபத்தூணில் தீபமேற்ற ஆணை பிறப்பித்துள்ளதை அடுத்து இன்று இரவு ஏழு மணிக்குள் தீபத்தூணில் தீபமேற்ற உத்தரவும் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனால் அங்கு போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். அண்மை செய்தியினை பார்த்து வருகிறோம். நீதிமன்ற உத்தரவு நிறைவேற்றப்பட்டது குறித்து நாளை அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் நீதிபதி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தீபத்தூணில் தீபமேற்ற நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அங்கு சென்றிருக்கிறார். அந்த காட்சிகளை நாம் நேரலையில் பார்த்து வருகிறோம். தீபத்தூணில் இன்று இரவு ஏழு மணிக்குள் தீபமேற்ற நீதிபதி உத்தரவிட்ட நிலையில் அங்கு போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் பாலா. பாலா, வணக்கம். விவரம்.
வணக்கம். திருப்பரங்குன்றம் மலை மீது தீபம் மனுதாரர் ஏற்றிக் கொள்ளலாம், அதற்கான முழு பாதுகாப்பையும் மதுரை மாநகர காவல் ஆணையர் லோகநாதன் வழங்க வேண்டும் என்று உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு நீதியரசர் பி ஆர் சாமிநாதன் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இன்று அதாவது இரவு ஏழு மணிக்குள் அந்த தீபம் மலை மீது உள்ள கார்த்திகை தீபத்தூணில் அந்த தீபம் ஏற்றப்பட வேண்டும் என அந்த உத்தரவு இருக்கிறது. இதனைத் தொடர்ந்து திருப்பரங்குன்றம் பகுதியில் நேற்று முதல் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போதும் அங்கு அந்த போலீசார் அந்த பலத்த பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவதற்காக குவிக்கப்பட்டு வருகின்றனர். அதே போல தீர்ப்பை வரவேற்கும் விதமாக இந்து அமைப்பினர், இந்து மக்கள் கட்சியினர், இந்து முன்னணியினர் குவிந்து வருகின்றனர். அதே போல பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனும் தற்போது விருதுநகரிலிருந்து சாலை மார்க்கமாக புறப்பட்டவர் திருமங்கலம் பகுதியில் தீர்ப்பானது தொடர்ந்து விசாரணையில் இருந்ததால் அவர் அங்கு தடுத்து நிறுத்தி வைக்கப்பட்டார். அதனைத் தொடர்ந்து அவரும் தற்போது புறப்பட்டு திருப்பரங்குன்றம் பதினாறாம் கால் மண்டபம் அருகே வந்திருக்கிறார். தற்போது நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அதே போல அந்த மனுதாரர் ராம ரவிக்குமார் அவரும் தற்போது அங்கு ஐக்கிய உயர்நீதிமன்றத்திலிருந்து புறப்பட்டு இருக்கிறார். அந்த குழுவும் இன்னும் சற்று நேரத்தில் திருப்பரங்குன்றம் வருகை தர உள்ளது. இதனால் இந்த பகுதியில் இந்து அமைப்பினர், இந்து முன்னணியினர், போலீசுகள் அங்கு குவிக்கப்பட்ட அந்த பரபரப்பான சூழ்நிலை இருக்கிறது. இன்னும் மணி சரியாக ஆறு இருபத்தி நான்கு மணி நேரம் இருக்கிறது. ஏழு மணிக்குள் அந்த தீபம் ஏற்றப்படுமா, அந்த நீதிபதி உத்தரவை முன்னிட்டு ஏழு மணி ஏற்றப்படுமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. ஏராளமான போலீசார் அங்கு குவிக்கப்பட்டு அந்த பாதுகாப்பு பணியில் இருந்தனர். இந்து மக்கள், இந்து முன்னணி கட்சியினரும் குவிந்து வருகின்றனர். அதனால் அந்த பகுதியில் மிகவும் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. இந்து முன்னணி இங்கு குவிந்திருக்கும் இந்து முன்னணியினர் இந்து மக்கள் உற்சாகத்தில் அந்த கோஷம் எழுப்புவதையும் பார்க்க முடிந்தது. தொடர்ந்து பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் செய்தியாளர்களை சந்திக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து இந்த குழு ஆன அருகாமையில் வந்து கொண்டிருப்பதாக தெரிய வந்தது. அந்த மனுதாரர் ராம ரவிக்குமார் நேற்று இரவு முழுவதும் சிஆர் அந்த மத்திய தொழில் பாதுகாப்பு படையினுடன் வந்து அதாவது மாநகர காவல் ஆணையர் அவர் அந்த தீபம் ஏற்றோடாத வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அந்த இரவில் சூடம் ஏற்றி முருகன் பார்த்துக் கொள்வான் என்ற ஆதங்கத்துடன் அந்த சொல்லிவிட்டும் சென்றிருந்தார். அந்த இதை நம்மால் பார்க்க முடிந்தது.
விவரங்களுக்கு நன்றி பாலா.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.